ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 ஆறாம் திருமொழி ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாம் மானசீகமாக இப்போது புறப்பட்டு ஆயர்பாடியை அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனிடம் சப்பாணி கொட்டுன்னா அவனும் அப்படி இப்படி சப்பாணி கொட்டிட்டான். ஆனா என்ன பண்ணிட்டான், முதல் சப்பாணி நந்தகோபர் மடியில உட்காந்து அவரை பார்த்து சப்பாணி கொட்டிட்டான். அதை பெரியாழ்வார் யசோதையால நன்னா ரசிக்க முடியல. அடுத்து என்ன பண்ணா, நந்தகோபர் மடியில உட்காந்து கொஞ்சம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு பெரியாழ்வார் யசோதையை பார்த்து சப்பாணி கொட்டினான். அது திருப்தி வரல, ஏன்டா சிரிச்சுட்டு சப்பாணி கொட்டுன்னா. அப்புறம் யசோதை மடியிலேயே உட்காந்தான், நந்தகோபரை திருப்திப்படுத்துறேன்னு சொல்லி அது ஒரு சப்பாணி கொட்டினான். அதுவும் யசோதையால நன்னா ரசிக்க முடியல. அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இப்படியே முரடு பிடிச்சிட்டு இருக்காத கிருஷ்ணா, நான் சொல்றதை கேளு, அழகா அப்படி எழுத்தாப்புல நில்லு. நாங்க அத்தனை பேரும் இந்த பாரு சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எவ்வளவு பேர் கூடியிருக்கா பாரு, எல்லாரும் உன்னை பார்த்து கை தட்டணும். நீ சப்பாணி கொட்டுவதை பார்த்து, நீ கை தட்டுவதை பார்த்து நாங்கள் எல்லாரும் கைத்தட்டி ரசிக்கணும். அப்படி கொஞ்சம் நாங்க ரசிக்கும்படியாக கைத்தட்ட மாட்டியான்னு கேட்டா கிருஷ்ணன் கோச்சுனுட்டான். அது என்னது இது, என்ன இப்படி நீங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் வருவேன்னு நினைச்சிட்டு இப்படி உட்கார சொல்றது, அப்படி உட்கார சொல்றது, இப்படி திரும்ப சொல்றது, அப்படி திரும்ப சொல்றது, ஆஹா இதெல்லாம் என்னால பொறுத்துக்க முடியாது, எனக்கு கோபம் வந்துருத்துன்னா கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், நான் என்னைக்காவது உன் மேல கோச்சுன்னு இருக்கேனா, நீ என்னென்ன விஷமம் எல்லாம் பண்ணியிருக்க அதுக்கெல்லாம் நான் கோச்சுன்னு இருக்கேனான்னு கேட்டா. கிருஷ்ணன் சொன்னானா, விஷமமா நானா, எனக்கும் விஷமத்துக்கும் சம்பந்தமே கிடையாதேன்னு நானா. பெரியாழ்வார் யசோதை கேட்டா, ஏண்டா உனக்கும் விஷமத்துக்கும் சம்பந்தம் கிடையாதா, நீ பண்ணதெல்லாம் சொல்றேன் கேளு. அதுதான் ஐந்தாவது பாசுரம். இந்த கண்ணன் கோபம் வரும்படி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கான், அதுக்கெல்லாம் யசோதை எப்படி பொறுமையாக இருந்தாள். பாசுரம் பாருங்கள். புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பற்பநாபா கொட்டாய் சப்பாணி. புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பற்பநாபா கொட்டாய் சப்பாணி. கிருஷ்ணா, நீ அப்பப்ப வெளியில விளையாட போறேன்ட்டு போற, போயிட்டு என்ன பண்றேன்னா இடுப்பு முழுக்க சேரையும் புழுதியையும் பூசிக்கொண்டு வருகிறாய். அதான் புட்டியில், புட்டினா இடுப்புன்னு அர்த்தம். புட்டியில் உன்னுடைய இடுப்பு முழுக்க பார்த்தா கிருஷ்ணன் வெளியில விளையாட போறேன்ட்டு போவானாம். போயிட்டு திரும்ப வருவான். எப்போ? ஒரு வயசுலயே. இவன் ஒரு வயசுலயே பண்ண விளையாட்டெல்லாம் இருக்கே, கொஞ்ச நஞ்சம் இல்ல. புட்டியில் இடுப்பு முழுக்க பார்த்தா சேரும் புழுதியும் கொண்டு வந்து. சேருன்னா என்ன, புழுதினா என்ன? இத ரொம்ப அழகா சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். ஈரமா இருந்தா அதுக்கு சேருன்னு பேரு, காஞ்சி இருந்தா புழுதின்னு பேராம். ரெண்டுமே அழுக்குதான். இடுப்புல ஒரு வஸ்திரமும் அணிந்து கொண்டிருக்கிறான் கண்ணன். அந்த வஸ்திரமும் சரி, மேலே இருக்கக்கூடிய அந்த திருமேனியின் இடுப்பு பகுதியும் சரி, மொத்தமும் பார்த்தா ஒரு பக்கம் சேரு தண்ணீரோடு சேர்ந்து அப்படியே வெட்டா ஈரமா சேறு சகதியா இருக்கான். இன்னொரு பக்கம் தண்ணீர் படாமல் ட்ரையா காய்ந்து புழுதி புழுதி படிந்ததாகவும் இருக்கிறதாம். அது ஏன் ஒரு பக்கம் சேறு ஒரு பக்கம் புழுதி, என்ன காரணம்னா அதுக்கும் சுவையாக விளக்கம் கொடுக்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். ஒரு பக்கம் என்னன்னா கிருஷ்ணனுக்கு வேர்த்து இருக்குமா. அதாவது இந்த வேர்வைங்கிறது எப்பவுமே நல்லா கவனிச்சு பாருங்க, உடம்பு முழுக்க ஒரே மாதிரி வேர்க்காது. சில பேருக்கு முதுகெல்லாம் வேர்க்கும், சில பேருக்கு நெற்றியெல்லாம் வேர்க்கும், சில பேருக்கு அந்த ஜாயிண்ட் எல்லாம் மட்டும் வேர்க்கும். அது போல கிருஷ்ணனுக்கு எப்படி இருக்கான், இந்த இடுப்பு மடங்கக்கூடிய இடத்துல எல்லாம் நிறைய வேர்த்திருப்பதாலே அந்த இடத்துல எல்லாம் புழுதியோடு வேர்வை சேர்ந்து அது சேராக மாறிடுதான். இன்னும் ஒரு சில பக்கம் வேர்க்காம இருக்கு, அந்த இடத்துல பார்த்தா புழுதி மட்டும் படிஞ்சிருக்கான். இந்த மாதிரி விளையாடிட்டு வரானா. எந்த அம்மாவுக்கும் கோபம் வருமா இல்லையா? விளையாடிட்டு வரேன்னா சமத்தா அழுக்குப்படாம ஜம்முன்னு விளையாட்டு வரணும். இப்படி புட்டியில் இடுப்பு முழுக்க சேரும் புழுதியும் கொண்டு வந்து, கொண்டுனா பூசிக்கொண்டுன்னு அர்த்தம். அந்த புழுதி மேல படுறதோ இல்லையோ இவனே எடுத்து பூசின்றுவானா. தான் கொண்டு வந்து எல்லாத்தையும் வீட்டுல ஏதோ பொருளை கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி புழுதியும் சேரும் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் இடுப்புல வச்சுட்டு கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து அத்தோட இருந்தா பரவாயில்ல. அடுத்து ஒரு வேலை பண்ணுவானா, யசோதைய பார்த்ததும் அம்மானு ஓடி வந்து அட்டி அமுக்கி, அட்டினா கட்டி கொண்டுன்னு அர்த்தம், கிட்டக்க வரான் அட்டி அப்படியே யசோதைக்கு பக்கத்துல வந்து அமுக்கி, அவளை அமுக்கி அணைத்துக் கொள்கிறேன் என்ற பேர்ல என்ன பண்ணிடுறான், மொத்த சேரையும் புழுதியையும் யசோதை மேல பூசிட்டு போயிடுவானா. யசோதையும் என்ன நினைப்பா, ஆஹா குழந்தை அம்மானு பாசமா வந்திருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தால் அட்டி அமுக்கி. இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, அட்டி என்றால் அவ மேல இட்டுன்னு அர்த்தம். அந்த மேல புழுதி இருக்கு பாருங்க, அது அப்படியே யசோதை மேல இட்டு, அது அங்க பட்டா மட்டும் போராது, நன்னா படியணும் இல்லையா, அதனாலதான் அமுக்கி ஒரு அழுத்து அழுத்துவானா. அழுத்தும் போது யசோதையோட வஸ்திரத்துல எல்லாம் நன்னா பூசிடுமா. அப்போ கட்டி அணைக்கிறேங்கிற பேர்ல அட்டி அமுக்கி விடுகிறான். அட்டுதல் அப்படின்னா இப்போ ஒரு மண்ணையே கொட்டுறோம் இல்லையா, அதுக்கு அட்டுதல்னு பேரு. அமுக்குதல்னா அதை நன்றாக அமுக்கி தேய்ச்சி விட்டுடுறது. அப்ப அட்டி அமுக்கி, ஏண்டா புழுதி எல்லாம் என் மேல பூசுறதுக்காடா இடுப்புல எடுத்துன்னு வந்த, அப்படி அட்டி என் மேல எல்லாத்தையும் கொட்டி அமுக்கி ஒரு தடவை அப்படியே ஒரு தேய் தேய்ச்சு எல்லா புழுதியும் என் மீது படிந்து விடும்படியாக பண்ணிட்டு அகம் புக்கு, அதுக்கப்புறம் அகம்னா வீடுன்னு அர்த்தம். அகம் புக்கு, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போற. என்னைக்காவது நான் கோச்சின்னு இருக்கேனா? ஏண்டா நீ புழுதி படிச்சதோடு இல்லாம ஏன் புது புடவை இதெல்லாம் இப்படி புழுதியாகும்படி பண்ணிட்டியே, சேராக்கிட்டியே, என்னைக்காவது நான் கோபப்பட்டிருக்கேனா? ஒரு தடவை சப்பானி கொட்டுனா இவ்வளவு கோபப்படுறியே, அட்டி அமுக்கி அகம் புக்கு. சரி, வீட்டுக்குள்ள போயிட்டான், இனிமேலாவது சமத்தா இருப்பான்னு பார்த்தா உள்ள போனப்புறம் தான் விஷமமே ஆரம்பிக்கிறது. என்ன பண்றானா, அறியாமே ஒரு திருட்டு மொழி பார்த்துட்டு யாருக்கும் தெரியாம, அறியாமேன்னா தெரியாமல்னு அர்த்தம், யாரும் கவனிக்காத நேரமா பார்த்து, யசோதை எங்க இருக்கா? புடவையை அலம்பிக்க போயிருக்கா. அழுக்கு சேருன்ட்டு புடவையை அலம்பத்தானே போயிருக்க. சரி, அப்பா எங்க இருக்கார் தேடி பாக்குறான், வெளியில போயிருக்கார், யாரும் இல்ல. ரைட்டு, தயிர் வெண்ணெய் எல்லாம் திருட வேண்டியதான்னு அறியாமே யாரும் கவனிக்காத நேரமா பார்த்து சட்டி தயிரும், சட்டியில தயிர் வச்சிருந்தா அந்த தயிரெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு அந்த சட்டியை கீழே போட்டு டமால் டமால்னு உடச்சு விட்டு விடுறது. அதுக்கப்புறம் தடாவினில் வெண்ணையும் உண், வெண்ணெயெல்லாம் தடாவிலே, தடான்னு சொல்லக்கூடிய பாத்திரங்கள், ஆண்டாள் நாச்சியார் பாடினா இல்லையா, 100 தடாவில் வெண்ணெய், 100 தடா அக்கார வடிசில், அந்த தடா என்னக்கூடிய பாத்திரம், அதுல பார்த்தா வெண்ணெயெல்லாம் வச்சிருந்தா அதெல்லாம் உருட்டி விட்டு வெண்ணெயை திருடி சாப்பிட்டு உண், உண் என்றால் உண்கின்றேன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் இந்த புடவை அழுக்கா இருக்கே, சேறு புழுதியா இருக்கே, அதை அலம்பின்னு வரலாங்கிறதுக்குள்ள சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும், அதுக்குள்ள சட்டியில இருக்க மொத்த தயிரையும் தடாவினில் வெண்ணையும், தடால இருக்க மொத்த வெண்ணையும் உண்டு விடக்கூடிய. எப்பா கொஞ்ச நேரம் இந்த புடவையை அலம்பின் வரத்துக்குள்ள இவ்வளவு பெரிய வேலையாடா நீ செய்வ? அப்படிப்பட்ட பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி. பட்டிக்கன்றேன்னா அது என்ன? பட்டிக்கன்றுன்னா என்ன? இப்போ நாம அர்த்தம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வேற மாத்தி சொன்னோம்னா கமெண்ட்ல ஒருத்தர் எழுதலாம், பட்டி என்றால் மாட்டுத் தொழுவம்னு அர்த்தம், பட்டிக்கன்று என்றால் மாட்டுத் தொழுவத்தில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டின்னு அர்த்தம். ஆனா வெரி சாரி, நாம அந்த மாதிரி கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுக்கு மணவாள மாமுனிகள் வேற அர்த்தம் காட்டியிருக்கார். பட்டின்னு தனியா சொன்னா மாட்டுத் தொழுவம் தான், கன்றுன்னு தனியா சொன்னா கன்றுக்குட்டி தான். ஆனா தமிழ்லயே பட்டி மாடுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. பட்டி மாடுன்னா அது மாட்டு தொழுவத்துல இருக்கிற மாடுன்னு அர்த்தம் கிடையாது. பட்டி மாடுன்னா மேய்ந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடிய மாடு, ஸ்ட்ரேயிங் புல்லுன்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்திட்டே இருக்கும், எப்ப பார்த்தாலும் மேய்ஞ்சுட்டே இருக்கும், எப்ப பார்த்தாலும் வம்பு பண்ணிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட விஷமக்கார மாட்டுக்கு பட்டி மாடுன்னு பேரு. கிருஷ்ணன் மாடு இல்லையே, சின்ன குழந்தை கண்ணுக்குட்டி தானே, அதுதான் பட்டிக்கன்றே. அதனால இது மாட்டு தொழுவத்துல இருக்கிற கன்றுக்குட்டின்னு அர்த்தம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் மேய்ஞ்சு விளையாடிட்டு விஷமம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய என் கண்ணுக்குட்டியே. எப்போதுமே அப்பா அம்மாவுக்கு குழந்தைய கொஞ்சும் போது அனிமல்ஸ் பேர் தான் முதல்ல வரும், மனிதன் பேரை வச்சு கொஞ்ச மாட்டா. என் புலிக்குட்டி, பூனைக்குட்டி, சிங்கக்குட்டி, எலிக்குட்டி, கண்ணுக்குட்டி இப்படி சொல்லி தானே கொஞ்சுவார்கள். அதனால பட்டிக்கன்றே, டே விஷமக்கார கண்ணுக்குட்டி சும்மா இருக்க மாட்டேன்.
அத்தனை வேலை நீ பண்ற. அப்போ நீ விளையாடிட்டு புழுதி பூசின்னு வந்தாலும் நான் கோச்சுக்கிறது இல்லை, என் மேல எல்லாத்தையும் பூசி விடுற அதுக்கும் நான் கோச்சுக்கிறது இல்லை, அலமின் வரலான்னு போனா அதுக்குள்ள தயிர் வெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுடுற, இதுக்கெல்லாம் நான் கோச்சுட்டேனா? பட்டி கன்றே, டேய் சுட்டி கண்ணா எவ்வளவு விஷமம் பண்ற, என் விஷமக்கார கண்ணுக்குட்டி, என்னைக்காவது இதுக்கெல்லாம் கோச்சுன்னு இருக்கேனா? ஒரு தடவை சப்பானி கொட்ட சொன்னா என் மேல இவ்வளவு கோச்சுக்கிற, அதெல்லாம் கோச்சுக்கப்படாது, கொட்டாய் சப்பானி சப்பானி கொட்டுன்னா. கிருஷ்ணன் சொன்னா, வேண்டாம்மா இப்படி ஒண்ணு பண்ணுவோம், நான் பண்ற தப்புக்கு நீ கோச்சுக்கோ, நீ பண்ற தப்புக்கு நான் கோச்சுக்கிறேன், அது ஏன் நீ கோச்சுக்கலைங்கிறதுக்காக நான் கோச்சுக்காம இருக்கணுமா? நீ 4 தடவை சப்பானி கொட்ட சொன்ன, அதுக்கு நான் இப்ப கோச்சுக்க போறேன். ஏன்னா ஏற்கனவே 3 தடவை சப்பானி கொட்டியாச்சு. நந்தகோபர் மடியில உட்காந்து நந்தகோபரை பார்த்து சப்பானி கொட்டி விட்டேன், நந்தகோபர் மடியிலிருந்து மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு உன்னை பார்த்து சப்பானி கொட்டி விட்டேன், உன் மடியில் இருந்து நந்தகோபரை பார்த்தும் சப்பானி கொட்டி விட்டேன், இப்ப எதிரில நின்னு கொட்டினாதான் ஒத்துப்பேங்கிற. நோ நோ, நான் இதுக்கு கோச்சுக்கிறேன். நீ கோச்சுக்கணும்னா நான் பண்ண விஷமத்துக்கெல்லாம் நீ கோச்சுக்கோ. நான் 3 சப்பானி கொட்டினேன்னா நான் 3 விஷமம் பண்ணேன்னு நீ சொல்லிட்ட. ஒன்னு சேறு பூசின்னு வந்தேன், இன்னொன்னு சேத்த உன் மேல அப்பி விட்டேன், 3 தயிர் வெண்ணைய திருடி சாப்பிட்டேன், 3 சார்ஜ் ஷீட் போட்டேன் இல்லையா, அதுக்கு நீ கோச்சுக்கோ. 3 தடவை சப்பானி கொட்ட சொன்னதுக்கு நான் கோச்சுக்கிறேன், 2 பேரும் கோச்சு போனா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நமக்குள்ள இப்படி கோச்சுக்க முடியாதுடா. என்ன காரணம்னா, பற்பநாபா, பத்மம்னா தாமரை, நாபினா தொப்புள் உந்தின்னு அர்த்தம். பத்மநாபன் என்றால் நாபியாகிய தொப்புளிலே பத்மம் என்ற தாமரையை உடையவன். பெருமாள் தான் என்ன பண்ணார், உலகத்தை படைக்கும் போது பத்ம நாபனாக, நாபியிலே பத்மம், தொப்புளிலே ஒரு தாமரையை உருவாக்கி அதுல பிரம்மாவை உருவாக்கி தன் வயிற்றிலே தான் வைத்திருந்த அந்த ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் பிரம்மா மூலமாக ஒரு பிறவி கொடுத்தார். அதுக்கு முன்னாடி நாம எங்க இருந்தோம்னா பெருமாளுடைய வயிற்றுக்குள்ளே அவர் வைத்து நம்மை காத்தார். படைப்பு காலத்திலே எல்லோரையும் படைத்தார் பிரம்மா மூலமாக. பிரளய காலத்துல பெருமாள் என்ன பண்ணுவார்னா, உலகம் உயிர்கள் எல்லாம் உண்டு வயிற்றில் வைத்து காப்பார். வயத்துல வச்சுட்டு இருக்கிறத தொப்புள் வழியா ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி அதுல உந்தி தாமரையை படைத்து அதில் பிரம்மாவை படைத்து பிரம்மா மூலம் நம்மளெல்லாம் ரிலீஸ் பண்ணி மீண்டும் படைப்பு என்பதை நடத்துகிறார். இப்ப அதை ஏன் பெரியாழ்வார் யசோதை சொல்றான்னா, பார்ப்பா எங்களுக்கெல்லாம் தாய் தந்தை அனைத்துமாக இருப்பவன் நீதானே. அப்ப பத்மநாபனாக இருந்து ஒரு தாய் கர்ப்பத்துல குழந்தைய வச்சுட்டு ஈன்றெடுப்பது போல பிரளய காலம் முழுக்க எங்களெல்லாம் வயத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் படைப்பு காலத்தில் ஈன்றெடுத்தவன் நீதானே. உன் மேல யாரா கோவப்பட முடியும்? நீ இல்லைன்னா எங்களுக்கு உடம்பு கிடையாது, ஞானம் கிடையாது, பிறவி கிடையாது, சாஸ்திரம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எங்களுக்கு மோட்சம் கொடுக்க போறதும் நீதான். இந்த பிறவி சுழற்சியை ஏன் ஏற்படுத்துறான்னா, அல்டிமேட்டா என்னைக்கோ ஒரு நாள் சரணாகதி பண்ணி இவர்கள்லாம் இப்படிப்பட்ட நிலை கர்மாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கும் நிலையிலிருந்து வைகுண்டத்துக்கு வந்து பெருமாளுக்கு நிரந்தரமா கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கட்டுமே, பெருமாள் வயத்துல பிரளயத்துல இருக்கிறது மோட்சம் கிடையாது. ஏன்னா அப்ப நமக்கு கர்மா நீங்கல, ஞானம் விரிவடையல, நாம பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணல, பெருமாளை அனுபவிக்கல, வெறும் ஜடப்பொருள் போல உள்ள இருக்கோம். அது மோட்சம் கிடையாது. வைகுண்டம் போனாதான் மோட்சம். அதற்காக இவ்வளவு பண்றியே, உன் மேல கோச்சுண்டு என்னடா பண்ண முடியும் பற்பநாபா? அதனால நீ கோச்சுண்டாலும் பரவாயில்ல, எங்களால உன் மேல கோச்சுக்க முடியாது. பற்பநாபா, உந்தி தாமரையிலே உலகத்தையெல்லாம் படைத்தவனே, கொட்டாய் சப்பாணி. நீயும் கோச்சுக்காம, நீ ஈன்றெடுத்த குழந்தைகள் தானே நாங்க, உன் குழந்தைகள் மீது நீயும் கோச்சுக்கலாமா? அப்போ எங்களை ஈன்றெடுத்த உன் மீது எங்களாலையும் கோச்சுக்க முடியாது, நீ ஈன்றெடுத்தவர்களான எங்கள் மீது உன்னாலையும் கோச்சுக்க முடியாது. அதனால சொல்றதை கேளு, நமக்குள்ள ஒரு ட்ரூஸ், ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்துருவோம். கொட்டாய் சப்பாணி, கொஞ்சம் சப்பாணி கொட்டிடுங்கிறா. அதுதான் இந்த பாசுரம். இடுப்பிலே சேற்றையும் புழுதியையும் பூசிக்கொண்டு என்னை ஆற தழுவி என் மீதும் அவற்றை பூசி தெரியாத நேரத்துல உள்ள போய் பாத்திரத்திலேருந்து தயிரையும் வெண்ணையும் திருடி சாப்பிடக்கூடிய பட்டிக்கன்றே, ஏ இப்படியே விஷமம் பண்ணக்கூடிய கண்ணுக்குட்டிய ஒழுங்கா சப்பாணி கொட்டு. உந்தி தாமரையை உடையவனே சப்பாணி கொட்டு. புட்டியில் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே சட்டித்தயிரும் தடாவினில் வெண்ணையும் உன் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி, பற்பநாபா கொட்டாய் சப்பாணி. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: with marsh and dirt on your waist, you come and hug me as if to anoint me with those dirt and marsh, and without anyone's knowledge you go into the house and steal butter and curd from the pots. O straying calf, clap Chapani. O the one with lotus in your navel, clap clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா கிருஷ்ணன் கோச்சுனுட்டான். நாம் பண்ண விஷமத்தெல்லாம் பட்டியலிட்டு சொல்லிட்டியோ இல்லையோ, என்னை பட்டிக்கன்றுன்னு சொல்லிட்டியோ இல்லையோ, இனி நீ கெஞ்சினாலும் சப்பானி கொட்ட மாட்டேன்ட்டான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா இது என்னடா இது, மிரட்டினா வேலையாகும்னு பார்த்தா மிரட்டினா இன்னும் கோச்சுக்கிறான். அப்ப என்ன பண்றது? கண்ணுக்குட்டி கிட்ட மிரட்டி வேலை வாங்க முடியாது. வேற என்ன பண்ணலாம்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
புட்டிய சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே. புட்டிய சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கு அறியாமே. சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் பட்டிக்கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி.